அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னி ராசி அன்பர்களே சிறப்பான கால நேரம். ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார். இந்த கன்னியில மட்டும் ஏங்க செவ்வாய் தங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் அது வந்து ஒரு காற்று ராசி இல்லையா, எஃப் எல் ஏ சாரி நிலராசி. அதோடு மட்டும் இல்லாது செவ்வாய் பகவான் மூணு எட்டுக்குடையவனாக போகிறார். கன்னி ராசி ஆனாலும் கன்னி லக்னமானாலும் இந்த செவ்வாய் பகவான் வந்து மூணு எட்டுக்கு உடையவனாக போயிடுறார். அப்ப முழுமையான அசுப கிரகமான செவ்வாய் பகவான் கன்னியில வந்து தங்கும்போது, காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து தங்குகின்ற பொழுது அந்த மூணு ஆறு எட்டு அப்படிங்கிற பாவங்கள் அங்கே வேலை செய்யுது. அதனால அந்த கன்னியில செவ்வாய் தங்குகின்ற பொழுது அந்த கையில நிறைய செலவீனங்கள் வருவது. இப்போ கன்னி ராசி நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுப்போமே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அதிகமான எக்ஸ்பென்சஸ் இருந்ததா இல்லையா? திடீர்னு ஒரு ஏசி ரிப்பேர் ஆயிருக்கும். அந்த ஏசி ஒரு புது ஏசியே நீங்கள் செலவு பண்ண காசுக்கு ஒரு புது ஏசியே வாங்கிருக்கலாம். பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாயிட்டுருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகிருக்கும். எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, ஒரு கம்ப்யூட்டராக இருக்கலாம். புரியுதுங்களா? காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வேலை வச்சிடும். அப்போ சேமிப்புகள் இருக்குமேனால் அடுத்த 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 செலவுகள் வந்து சேரும். இந்த செலவை எப்படி சாமி கட்டுப்படுத்துறது அப்படின்னாக்கா, கன்னி ராசி என்பவர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசியை விட்டு செவ்வாய் பகவான் வெளியேறும் வரை உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் ராகுகால டைமில் துர்கைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி அரளிப்பூ சாத்தி துர்கையும் முருகப்பெருமானையும் இருபத்தோரு முறை வலம் வருவது சிறப்பு. இது நிச்சயமாக நீங்கள் யாராக இருந்தாலும் குடும்ப பெண்கள் செய்யலாம். உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு தொழில் செய்கிறாங்க, அல்லது பையன் ஒரு கம்பெனி வச்சுருக்கான் நடத்துகிறான். அப்போ தாய்மார்கள் இதை செய்யலாம், இல்லைன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் இதை செய்யலாம். அதே போல் வேலைக்கு போகிறார் வீட்டுக்காரு, உத்தியோகம் பண்ணுறாங்க, உத்தியோகம் பண்ணுற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது, இல்லை ஒரு பிரச்சனையாக இருக்குது, வீண் பழி அபமானங்கள், தலை குனிவுகள், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளா போ தள்ளாத குறை தான், போடான்னு சொல்லாமல் மறைமுகமாக அந்த வேலையை செய்கிறாங்கன்னு வச்சுப்போமே. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மதியானம் மூணு டு நாலரை ராகுகால டைமில் துர்கைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி அரளிப்பூ சாத்தி ஒரு அர்ச்சனை செய்து பதினோரு சுத்து வலம் வர வேண்டும். அப்போ இந்த மாதிரி வலம் வருவீர்களேயானால் நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே இந்த செவ்வாயுடைய தோஷம் அங்கே நிவர்த்தியாகும். இது எதனால் வரணும், எத்தனை நாள் இது இருக்குது? அடுத்த செப்டம்பர் மாதம் வரையிலுமேவும் இது இருக்குது. அப்போ அது வரலும் இப்படி தான் இருக்குமா சாமி? திடீர்னு எக்ஸ்பென்சஸ், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சாமி, வீட்டில் ஒரே செலவு, அடுத்து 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 ஒரே செலவு சாமி, வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பணம் போனால் போகுது, வீட்டுக்காரம்மா நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும், ஒரே மனசு கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது சாமி, புரியுதா? அப்போ வீட்டில் அடுத்தடுத்து வீண் செலவுகள் வருகிறதா, அல்லது மருத்துவ செலவுகள், மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், இல்லை வேறு ஏதேனும் வீண் செலவு ஆகுதா? உங்கள் வச்சிருந்த சாமி ஒரு நகையை காணும், பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயிட்டான் ஒருத்தவன், அலட்சியங்கள். அப்போ இது எல்லாத்துக்கும் இந்த வீண் செலவுகள் தான் காரணம், செவ்வாய் தான் காரணம். இப்போ இந்த பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் வேலை செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, ஜாப் பிரைவேட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவர்கள், வேலையில் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா சிறைவாசம், ஜாமீன் கேட்கறது, எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள். எதிரி ஒன்றுமே இல்லாதவனா இருப்பான், ஆனால் பயங்கர கில்லாடியாக இருப்பான். அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். குறிப்பாக செய்வினை பற்றிய பயங்கள் உள்ளதா, இடதோஷங்கள், இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதில் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள், இதுவெல்லாம் காரணம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரி செய்ய முடியும், சரியாகும், சரியாகக்கூடிய மாதம் இதுதான். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ குறிப்பாக பிஸ்னஸ் சென்டர்ஸ், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது ஒரு சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள், பிஸ்னஸ் சென்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். ராசி இல்லாமல் இருக்க சாமி, இது நல்ல ராசியான இடம், இப்போ ராசி போயிடுச்சு, திரும்ப நீங்கள் அதை பூஸ்டப் பண்ணணும், ரீஆக்டிவேட் பண்ணணும். பேட்டரிக்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் சார்ஜ் பண்ணால் பேட்டரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது இல்லை, திரும்ப உங்களுக்கு அது யூஸ் ஆகுது இல்லை. அதை போலத்தான் ஒரு இடம் உங்களுக்கு ராசியாக இருந்தது, உங்களை வாழ வச்சது, இப்போ அந்த இடம் ராசி போயிடுச்சு, திரும்பவும் அதை பெருசாக பூஸ்டப் பண்ணணும். அவர் அஸ்திரஹோமங்கள் செய்வது, அதில் சூலினி துர்கா பண்ணுறது, சூலினி துர்காவோடு இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு, சாட்டிங்கு, இந்த மாதிரி அந்த இடத்தையும், அது உங்கள் கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் ரீபூஸ்ட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ செயல் தடைகள், காரிய தடைகள் இருக்குமே ஆனால், மெயினாக தொழில் செய்கிற இடத்துல தொழில் முடக்கம் இருக்குமே ஆனால், தொழில் கட்டுப்பட்டு போயிடுச்சு சாமி, தொழிலே நடக்கலை. ஸோ அது மாதிரி தொழில் முடக்கங்கள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் முடக்கம் நிவர்த்தியாகும், இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி அன்பர்களே, இன்னும் சொல்லப்போனால் கன்னி ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரையில் வரவு செலவுகள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல புதிய இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய இடம் பார்ப்பீங்க, இந்த இடம் பார்க்கலாமா, அந்த இடம் பார்க்கலாமா, அது பெட்டராக இருக்குமா, இது பெட்டராக இருக்குமா, இடம் அமையும். வீடு வாசல் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் அமையும். அதே போல திருமண யோகங்கள் நடைபெறும், திருமணத்திற்கான திருமண யோகங்கள் நடைபெறும். அப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில் கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.